ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும் பயிற்சி 2.4. அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஆண்டுக்கு 13% வட்டி வீதத்தில் ஒரு தொகை ரூபாய் 16,500இலிருந்து எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 22,935ஆக உயரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது பார்த்திங்கன்னா இது அசல், இது வட்டி வீதம், இது மொத்த தொகை. அவங்க எத்தனை ஆண்டுகள் கேட்டுக்கிறாங்க. அப்போ என்ன நம்ம கண்டுபிடிக்கணும், காலம் கண்டுபிடிக்கணும். தனி வட்டி கொடுக்கல. தனி வட்டி கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் மொத்த தொகையிலேருந்து அசலை நீங்கள் கழிச்சிங்கன்னா தனி வட்டி கழிச்சிடும். அதுக்கப்புறம் தனி வட்டி ஃபார்முலா எழுதி நீங்கள் காலத்தை கண்டுபிடிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. இது அசல், அசல் P is equal to ரூபாய் 16,500. அதுக்கப்புறம் வட்டி வீதம் R is equal to 13% ஆண்டுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது மொத்த தொகை. மொத்த தொகை வந்து ஏன்னு குறிப்போம் நம்ம. அப்போது ரூபாய் 22,935. அதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிக்கணும், தனி வட்டி நம்ம கண்டுபிடிக்கணும். தனி வட்டினா மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சிங்கன்னா தனி வட்டி கழிச்சிடும். அப்போது தனி வட்டி I is equal to மொத்த தொகை ஏ கழித்தல் அசல், அசல் வந்து பி. அப்போ பாருங்கள், மொத்த தொகை எவ்வளோ, 22,935 கழித்தல் அசல் எவ்வளோ, 16,500. அப்போ பாருங்கள், இது ரெண்டுத்துல நீங்கள் கழிச்சிங்கன்னா பாருங்கள், 22,935 16,500. அப்போது இது கழிச்சிங்கன்னா பாருங்கள், 5ல் 0 போச்சுன்னா 5, 3ல் 0 போச்சுன்னா 3, 9ல் 5 போச்சுன்னா 4, 2ல் 6 போமா போகாது. அதனால கடன் வாங்கினீங்க 12, 12ல் 6 போச்சுன்னா 6, 1ல் 1 போச்சுன்னா 0. அப்போ என்ன வருது மீதி, 6,435. அப்போது ஐ வந்து இதுதான் தனி வட்டி நம்ம கண்டுபிடி. அப்போ ஃபார்முலா வச்சு நம்ம இப்போ ஆண்டு கண்டுபிடிக்கலாம். அப்போது தனி வட்டி I is equal to PNR by 100. அப்போது ஐ எவ்வளோ கண்டுபிடிச்சோம், 6,435 is equal to P எவ்வளோ, 16,500 பெருக்கல் என்ன தெரியாது, அதனால அதை அப்படியே எழுதிக்கோங்க. ஆர் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 13 பை 100. அப்போ பாருங்க, இது இங்கே வகுத்தலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும்.
அப்போது 6435 பெருக்கல் 100 is equal to 16,500 பெருக்கல் என் பெருக்கல் 3. அப்போ பாருங்கள், இந்த ரெண்டு நம்பரும் இங்கே பெருக்கல் இருக்குதுங்களா, எண்ணு மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர் பெருக்கல் இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ பாருங்கள், 6435 பெருக்கல் 100 பை 16,500 பெருக்கல் 3 is equal to 6. 3 கிடையாது, இது 13 தானே. நம்ம எண்ணு காலம் கண்டுபிடிக்கணும், அதனால் எண்ணு. அப்போ பாருங்கள், இது இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு இந்த ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? 6435 பை 165 பெருக்கல் 13 is equal to எண்ணு. இது பெருக்கிட்டிங்கன்னா பாருங்கள், 165 பெருக்கல் 13, ஐமூ பாஞ்சுக்கு 5 மீதி 1, ஆறு மூ 18, 18ஓட 1 கூட்டிங்கன்னா 19, மீதி 1, ஒரு மூணு மூணு, 1 கூட்டிங்கன்னா 4, 5 1 5, 6 1 6, 1 1 1. அப்போது 5, இது 14, 1, 5 6 11, மீதி 1னா 2. அப்போ என்ன வருது? 6435 பை 2145 is equal to எண்ணு. அப்போ பாருங்கள், இது நீங்கள் 6435 2145ஆல் வகுத்திங்கன்னா 3 2145 6435ன்னு வரும். அப்போது 3 முறை வரும். அப்போது இது கேன்சல் பண்ணிங்கன்னா 3ன்னு வரும். அப்போது 3 is equal to எண்ணு. அப்போ எண்ணு என்னது? 3. அப்போது தேர்ஃபோர் தேவையான காலம் என் வந்து 3 ஆண்டுகள். அப்போ பாருங்கள், இது தெரியாதனால நீங்கள் 3 முறை வருதுங்களா, ஏன்னா 3 முறை வரதுனால இது 3ஆல் நீங்கள் பெருக்குனீங்கன்னா 2145 பெருக்கல் 3, ஐமூ பாஞ்சுக்கு 5 மீதி 1, 4 மூ 12, 12ஓட 1 கூட்டினீங்கன்னா 13, மீதி 1, ஒரு மூணு மூணு, 1 கூட்டினீங்கன்னா 4, 2 3 6 வந்துச்சுங்களா பாருங்கள், 6435. அப்போ 3 முறை தானே வரும் இது. அப்போ 3 ஆண்டுகள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.